வெலிகந்தையில் கடந்த 12ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வெலிகந்தை பகுதியில் போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்ற சந்தேக நபர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற சந்தேக நபர்கள் அதிகாரிகளை தாக்குவதற்கு முற்பட்ட வேளையிலேயே இந்த சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் கடந்த 13ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றார். பொலனறுவை வெலிகந்தை பகுதியில் கத்தியுடன் போலீசாரை தாக்க முயன்ற நபர் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 28 வயதான நபர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றனர். அது தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கை இன்னும் தமக்கு கிடைக்கப்பெறவில்லை. மேலும் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுவதில்லை. இந்த சம்பவம் கவனம் செலுத்த வேண்டிய சம்பவமாகும். விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வெலிகந்தை பகுதியில் மூவர் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்துமாறு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்ட நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிள் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்றதுடன் பின்னர் அதனை செலுத்திய செலுத்துனர் வீட்டிற்கு போலீசார் சென்றிருக்கின்றனர். இதையடுத்து குறித்த நபர் கத்தியால் போலீசாரை தாக்க முயற்சித்த போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் போலீசாரின் அச்சுறுத்தல் காரணமாகவே ஊடகங்களுக்கு இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்ததாகவும் இந்த சம்பவத்தில் பல்வேறு மறைக்கப்பட்ட தகவல்கள் உள்ளதாகவும் உயிரிழந்தவரின் தாய் தற்போது தெரிவிக்கின்றார்.
මගේ නම දමයන්ති. අපිට අපි මෙච්චර දවස් මේක නොකිය හිටියේ අපිට පොලිසියෙන් තිබ්බ බලපෑම් මේ ඒවා කිසි තැනකට කියන්න එපා. මේ එහෙම වුණොත් අපේ ළමයාගේ මරණය දෙන්නේ නැති කතාවකුත් අපිට කිව්වා. අපි ඒ හින්දා තමයි මේක මාධ්‍යයට කිසි තැනකට කියන්න නැතුව වැරදි විදියට ළමයා චෝදනා කරලා තියෙනවා ළමයාට. ඒ හින්දා මේ ඒ බයට තමයි අපි මේ දේවල් කට අරින්න නැතුව මෙච්චර දවසක් හිටියේ.
எனது பெயர் தமயந்தி. நாங்கள் சில விடயங்களை தெரிவிக்கவில்லை. போலீசாரால் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது, இந்த விடயங்களை தெரிவிக்க வேண்டாம் என்று. அவ்வாறு உண்மையை வெளியிட்டால் சடலத்தை தருவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கூறினார்கள். ஆகையினாலேயே ஊடகங்களுக்கு நாங்கள் இதனை தெரிவிக்கவில்லை. அது மாத்திரமின்றி போலியான வகையில் மகன் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அச்சத்தினாலேயே நாங்கள் எங்கள் வாய்களை திறக்காது இத்தனை நாட்கள் காத்திருக்கின்றோம்.
ඒ හින්දා මේ ඒ බයට තමයි අපි මේ දේවල් කට අරින්න නැතුව මෙච්චර දවසක් හිටියේ.
இந்த நிலையில் கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழுவின் தலைவர் சுரேஷ் நந்திமால் இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றார்.
සිරකරු අයිතිවාසිකම් සුරැකීමේ කමිටුව විදියට අපි වැලිකන්දේදී පහුගිය ඒ පොලිසියේ
கைதிகள் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழு என்ற ரீதியில் கடந்த 12ஆம் திகதி வெலிகந்தையில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞரின் வீட்டிற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அங்கு அந்த இளைஞரின் பெற்றோருடன் பேசிய போது ஊடகங்களில் வராத பல அதிர்ச்சிகரமான தகவல்களை நாங்கள் அறிந்து கொண்டோம்.
உண்மையில் அந்த இளைஞனை சுடுவதற்கு முன்னதாகவே அவரை கைது செய்ய போலீசாருக்கு போதுமான சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் சுமார் அரை மணி நேரமாக அந்த இளைஞனை போலீசார் கோபமூட்டியதுடன் அதன் பின்னரே அவர் கையில் ஒரு கத்தியுடன் வெளியே வந்த போது போலீசார் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றனர். போலீசார் அவரை சுட்டது முழங்காலுக்கு கீழே அல்ல, மாறாக கொலை செய்யும் நோக்கத்துடன் உடலில் சுட்டுள்ளனர். இது அப்பட்டமான மனித உரிமை மீறல்களாகும். இது குறித்து நீதிமன்றம் இறுதி முடிவை எடுக்கும் என்றாலும் தற்போது போலீஸ் உயர்மட்ட அதிகாரிகள் இந்த இளைஞனை போதைப்பொருள் பாவனையாளர் என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவித்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நியாயப்படுத்த முயற்சிக்கின்றனர். இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவருக்கு சட்ட ரீதியாகவே தண்டனை வழங்கப்பட வேண்டும். போலீசார் தன்னிச்சையாக ஒருவரை மரணிப்பதற்கு தீர்மானிக்க முடியாது. ஆயுதம் ஏந்திய பெரும் எண்ணிக்கையிலான போலீசார் மத்தியில் ஒரு இளைஞனை சுட்டுக் கொலை செய்ய வேண்டிய தேவையில்லை. இந்த சம்பவம் போலீஸ் சேவைக்கே ஒரு கரும்புள்ளியாகும். எனவே இந்த விடயத்தில் அரசாங்கமும் குறிப்பாக போலீஸ் மா அதிபரும் விசேட கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட இளைஞனின் குடும்பத்திற்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
වෙනවා. ඉතින් මේ හින්දා රජය මැදිහත් වෙන්න ඕනේ. විශේෂයෙන්ම පොලිස්පති මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් විශේෂ අවධානය යොමු කරලා මේ සිද්ධියේ යුක්තිය වෙනුවෙන් මැදිහත් වෙන්න ඕනේ කියන එක තමයි අපි ඉල්ලා සිටින්නේ.